நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில். அப்படின்னா என்ன அப்படின்னா, பாரத நாடு எப்படி விளங்குகிறது என்று சொன்னால், இந்த பூமி ஒரு பெண், நிலமாகிய பெண் ஒலிக்கின்ற கடலை ஆடையாக உடுத்தியிருக்கின்றால் அவளுடைய முகமாக திகழ்வது இப்பரதகண்டம். இப்பெண்ணின் பிறை போன்ற நெற்றியாக தெற்கு நாடுகள் காணப்படுகின்றன. இந்த பிறை போன்ற நெற்றியில் அழகான திலகமாக திகழுவது எது என்று கேட்டால், அழகான திலகமாக, திலகம்னா பொட்டு, திலகமாக திகழ்வது எது என்று கேட்டால் நம்முடைய திராவிட நாடு, திராவிட நாடாகிய தமிழகம். அத்திலகத்தின் வாசனையைப் போல அனைத்துலகமும் இன்புற்றிருக்கவும் எல்லா திசைகளிலும் புகழ்பெற்று விளங்குகின்ற தமிழாகிய பெண்ணே, என்றும் இளமையாயிருக்கின்ற உன் திறத்தைக் கண்டு தமிழரங்கே நாங்கள் எங்கள் செயல்களை மறந்து உன்னை வாழ்த்துகின்றோம். உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று இப்பாடல் நிறைவடைகிறது. இதுதாங்க பாடலுடைய பொருள்.